வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் ஸ்ரீவித்யா. இன்றைக்கு நான் தங்களோடு பகிரப்போவது வீரயுக நாயகன் வேள்பாரி பகுதி இரண்டு, அத்யாயம் நாற்பத்தி ஒன்று. நேற்று மாலை ஓடத் தொடங்கியவர்கள் இன்னும் நின்ற பாடில்லை. தேக்கன் வழக்கம் போல் முன்னால் ஓடிக்கொண்டிருந்தான். மாணவர்கள் வரவேண்டும் என்பதற்காக சற்றே வேகம் குறைத்து ஓடினான். அவர்கள் விடாப்பிடியோடு ஓடி வந்தனர். அவர்களின் பிரச்சனை ஓடுவதில் இல்லை. ஓடிக்கொண்டே இருப்பதால் தண்ணீர் தாகம் எடுத்தது. நீர் குடித்து கசப்பை விழுங்கும் துணிவு யாருக்குமே இல்லை. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் சாமப்பூ கார்காலத்தில் தான் பூக்கத் தொடங்கும். அதன் பிறகே மாணவர்களை அழைத்து கொண்டு காடறிய புறப்படும் சடங்குகள் தொடங்குகின்றன. குலநாகினி மலைவேம்பின் இலையில் சாரெடுத்து அடித்தொண்டையில் ஊற்றும் நிகழ்வுதான் காடறிதலின் தொடக்கம். காட்டின் ஆதி கசப்பு அது, நஞ்சினும் மேலான கசப்பு அது. அக்கசப்பினை பற்றி எவ்வியூரில் யாரும் எப்போதும் பேசவே மாட்டார்கள். வாரக்கணக்கில் விடாது சுரக்கும் கொடுங்கசப்பை விழுங்க வேண்டியதாயிருக்கும் என்று தெரிந்தால் சிறுவர்கள் காடறிய புறப்படவே தயங்குவார்கள். எனவே இது பற்றி பேசுவதே இல்லை. கொற்றவையை வழிபட்ட பின் ஆதிமலையின் செங்குகையை அன்றிரவே அடைவார்கள். அதன் பின் சில மாதங்கள் அங்குதான் தங்குவார்கள். மழைக்காலமாதலால் அதிகம் தாகம் எடுக்காது. உணவு வழக்கம் போல் உண்ணும் முறையில் இருக்காது. நாள்தோறும் ஒரே ஒரு காய் மட்டுமே தரப்படும். கடித்தும் சுவைத்தும் உண்ண வேண்டியிருப்பதால் விழுங்கும் தேவை மிக மிக குறைவே. காயின் துவர்ப்பு தேங்கி நிற்கும் கசப்பை இறுக பிடித்து இறங்கும். கசப்பும் துவர்ப்பும் சுவைநாளங்களின் அடிவேரில் நிலை கொள்ள வைக்கப்படும். காயின் அளவும் நாளாக ஆக சிறிதாகிக் கொண்டே இருக்கும். இறுதியில் நெல்லிக்காய் அளவேயுள்ள கனி மட்டுமே ஒரு நாளைக்கு போதுமானதாக மாறிவிடும். பிறந்ததில் இருந்து நன்றாக உண்டு வளர்ந்த அவர்களின் உடல் இறுகுவதற்கான பயிற்சி அது. தசைகள் எலும்புகளோடு ஒட்டி பாறையின் இறுக்கம் உடலுக்கு வாய்க்கும். அதன் பிறகு செங்குகையிலிருந்து வெளியேறுவார்கள். குகை வாழ்க்கை முடியும் போது கசப்பு மட்டுமன்று எல்லா சுவைகளும் நாக்கிலிருந்து வடிகட்டப்பட்டு கீழிறக்கப்பட்டிருக்கும். மேல்தாடை மட்டுமே சற்று சுவை உணர்வு கொள்வதால் நடுவில் தாழ்ந்திருக்கும் மனித நாக்கு மேல் நோக்கி உயரவே தொடர்ந்து முயலும். தலைகீழாக புரண்டிருக்கும் யானை நாக்கினை போன்ற வடிவம் அது. இம்மாற்றம் நிகழும் போது பேச்சு குழன்று பின் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். காட்டின் மொழி விதவிதமான ஓசைகளை கொண்டது. அந்த ஓசைகளை எழுப்ப மனித நாக்கின் இயல்பான வடிவத்தால் முடியாது. பறவைகளும் விலங்குகளும் எழுப்பும் ஓசைக்கு எதிரோசை கொடுக்க மேல்தாடையை தொட்டு கிடக்கும் நடு நாக்கே அடிப்படை ஆதாரம்.
ஓசை எழுப்பும் முழு திறனும் ஒருவனுக்கு வரும் வரை ஒற்றை கனியின்றி வேறு உணவு உண்ண அவனை அனுமதிப்பதில்லை. காடறிதலின் முதற் பயிற்சி காட்டின் மொழியை கற்றுக்கொள்ளுதல்தான். அதற்கான தொடக்கத்தை தான் குலநாகினி அடிநாக்கில் வைத்து அனுப்புகிறாள். அங்கிருந்து தொடங்கி மரநாயில் வந்து முடிகிறது அது. காட்டு விலங்குகளின் ஓசையை அறிவதில் மிக கடினமானது மரநாய் ஓசைதான். மரமேறி விலங்குகளின் வகையிலும் சேராத, மண் மீது நடக்கும் விலங்கின் வகையிலும் சேராத மரநாய் எழுப்பும் ஓசை முற்றிலும் மாறுபட்ட தன்மையை கொண்டிருக்கும். அதனை துல்லியமாக கவனித்து அறிதல் எளிதன்று. அவ்வோசையின் முடிப்பில் இருக்கும் சிறு சுழிவை நுட்பமாக கவனித்து அறியவில்லை எனில் எளிதில் ஏமாற்றமடைவோம். ஓசையின் முடிப்பில் இருக்கும் அச்சுழிவை மீண்டும் மீண்டும் எழுப்பி பார்த்தே உணரவும் அறியவும் முடியும். கீழ் வளைந்திருந்த நடுநாக்கு இப்பயிற்சியினால் மேல் நோக்கி எழுந்து பின் சமதளம் அடையும். இவை நிகழ்ந்து முடியும் போது உள்ளுக்குள் இருந்து விடாது சுரந்து கொண்டிருந்த கசப்பு எப்போது எங்கே மறைந்ததென்ற நினைவே இருக்காது. இப்பயிற்சிகள் எதுவும் நிகழாமல் அடித்தொண்டையில் வைக்கப்பட்ட கொடுங்கசப்பு உள்ளிறங்கியபடியே இருக்க மாணவர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஓட ஓட தாகமெடுக்கிறது. நீரை அருந்தவோ வேறு உணவை உண்ணவோ முடியவில்லை. ஒரு மிடறு எச்சில் உள்ளே போனாலே கொடுங்கசப்பு உள்ளிறங்கும் என்பதை நினைத்து தேக்கன் மிகவும் கவலை கொண்டிருந்தான். அவர்களின் தொண்டைக்குழி முழுவதும் இந்நேரம் புண்ணாகியிருக்கும். இதுவரை காடறிய போன மாணவர்கள் யாரும் கண்டிராத கொடிய சோதனையை இவர்கள் கண்டு கொண்டிருந்தனர். இவர்களின் ஓட்டத்தை நிறுத்தச் சொல்லவும் முடியாது. ஓடியபடியே இருந்தால் இவர்கள் என்ன ஆவார்கள் என்றும் தெரியவில்லை என சிந்தித்தபடியே தேக்கன் ஓடினான். ஆனாலும் அவனது கவனம் வேகத்தை கூட்டும் செயலோடு தன்னை அறியாமலே இணைந்திருந்தது. அடற்காட்டினுள் புகுதல் எளிதல்ல. செடி கொடிகளை விலக்கியும் அறுத்தும் முன்னகர நினைத்து எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நகர முடியாத பெரும் புதரை நோக்கியே நகர்த்திச் செல்லும் ஆபத்துண்டு. இயற்கையின் தன்மைகளை துல்லியமாக அறிந்தவர்களாகத்தான் அவர்கள் இருந்தனர். எனவே எக்காட்டுக்குள்ளும் நுழைந்து வெளியேறும் திறன் கொண்டிருந்தனர். காலம்பன் சரிவுகளில் கற்கள் உருளாமல் சரசரவென்று மேலேறிக் கொண்டிருந்தான். அடிபட்டவனால் வேகமாக நடக்க முடியவில்லை. மற்றவர்கள் உதவி செய்தாலும் அவனால் ஒத்துழைக்க முடியவில்லை. ஆனாலும் அவனை விட்டுவிடக் கூடாது என்பதில் நால்வரும் உறுதியாக இருந்தனர். நன்றாக விடிந்துவிட்டது. பின்னி கிடக்கும் மரங்களுக்கிடையில் ஊடுருவி கதிரவனின் ஒளிக்கதிர்கள் கீழிறங்கிக் கொண்டிருந்தன.
நம்மை அவர்கள் பார்த்து விட்டார்கள். எனவே விரைவாகச் செல்ல வேண்டும். காட்டை அவர்கள் அளவுக்கு புரிந்தவர்கள் யாரும் இல்லை. எனவே அவர்களின் தாக்குதல் எப்படி இருக்கும் என கணிக்க முடியாது. எப்படி இருந்தாலும் நம்மை காட்டுக்குள் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது என்று உள்ளுக்குள் எண்ணங்கள் ஓடியபடி இருக்க காலம்பன் வேகத்தை கூட்டிக் கொண்டே இருந்தான். வழி அமைத்தபடி முன்னால் ஓடிக்கொண்டிருந்த காலம்பனுக்கு இக்காட்டில் ஏதோ ஒரு தன்மை வேறுபட்டிருப்பதாக தோன்றியது. என்ன என்பது புலப்படவில்லை. பின்னால் வருபவனின் முனங்குதல் வேறு சற்று அதிகமானபடி இருந்தது. நூலாம்படையை கிழித்து விலக்குவதைப் போல கை விரல்களால் எவ்வளவு பெரிய மரக்கொடிகளையும் எளிதில் விலக்கி முன்னேறினான். நேரமாகிக் கொண்டிருந்தது. காலம்பனின் கவனம் கூர்மை கொண்டதாக இருந்தது. மேலேறிக் கொண்டிருந்தவன் சட்டென நின்றான். பொழுது விடிந்ததிலிருந்து பறவைகளின் குரலோசை எதுவும் கேட்கவில்லை என்பதை கவனித்தீர்களா? மற்றவர்களுக்கும் அப்போதுதான் அது பிடிபட்டது. மேலே அண்ணாந்து பார்த்தபடி பார்வையை அங்கும் இங்கும் ஓடவிட்டனர். செடி கொடிகளை விலக்கியும் செத்தைகளை மிதித்தும் வேக வேகமாக வந்து கொண்டிருந்ததால் பிற ஓசைகளை கூர்ந்து கவனிக்காமல் இருந்துவிட்டோம் என்று தோன்றியது. பறவைகள் ஏன் காட்டின் இப்பகுதியில் இல்லை என்று சிந்தித்த கணத்தில் காலம்பன் சொன்னான், ஒருவேளை இது இரத்தச் சிலந்திகள் இருக்கும் காடாக இருக்கலாம். அதனால்தான் பறவைகள் தங்கவில்லை. ஒரு கணம் திகைத்து நின்றனர். இக்காட்டின் நடுப்பகுதியில் நாம் நிற்கிறோம். எவ்வளவு விரைவாக வெளியேற முடியுமோ அவ்வளவு விரைவாக வெளியேற வேண்டும் என்றான். அடிபட்டவன் சொன்னான், என்னை தூக்கிச் செல்வதன் மூலம் எல்லோரின் ஓட்டமும் தடைபடும். நாம் கொண்ட உறுதி நிறைவேறாமற் போய்விடும். எனவே என்னை விட்டுவிட்டு இக்கூடையை கொண்டு செல்லுங்கள். விரைந்து இக்காட்டை விட்டு வெளியேறுங்கள். காலம்பனாலும் மற்றவர்களாலும் இப்போது அவன் சொல்வதை மறுக்க முடியவில்லை. கூடையை தோள் மாற்றினர். சற்று குறைந்திருந்த தேவாங்கின் சத்தம் மீண்டும் கூடியது. தோள்களில் பற்றியிருந்த அவன் கைகளை விலக்க முடியவில்லை. அவர்களின் தயக்கத்தை உணர்ந்த அவன் வலியை மீறிய திறன் செலுத்தி கைகளை தூக்கி அவர்களிடமிருந்து விலக்கிக் கொண்டான். அவர்களை பார்த்தபடி அருகிருந்த ஈருவல்லி மரத்தின் ஓரம் சரிந்து உட்கார்ந்தான். அவர்கள் மீண்டும் முழு வேகத்தோடு ஓடத் தொடங்கினர். அவர்களை விட விரைவாக அவை மரத்தின் மேலிருந்து இறங்கத் தொடங்கின. ஆதிமலையின் இரண்டாம் மடிப்பை அடையும் வரை அவர்கள் ஓட்டம் குறையவே இல்லை. எரிவண்டுகளின் தாக்குதலை பாரி எப்படி சமாளிக்கப் போகிறானோ என்று நினைத்தபடி முன்னால் ஓடினர். ஒரு முறை கூட திரும்பி பார்க்கவில்லை. கொப்புகளை போகிற போக்கிலே உடைத்து கிட்ட நெருங்கும் வண்டுகளை அடித்து விலக்குவது, முன்னால் செல்பவனுக்கு பாதையின் திசையை சொல்வதென்று பாரி எழுப்பிய ஓசைகள் மட்டுமே ஆங்காங்கே கேட்டுக்கொண்டிருந்தன.
பாரி சொல்லும் திசை எங்கு போகிறது என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியவில்லை. ஈன்ற புலியல்ல, அதனை விட வேகமாக பறக்கும் எரிவண்டு துரத்துகிறது. தப்பிக்க மட்டுமல்ல, எதிரிகளை தாக்கவும் நிகழும் ஓட்டம் இது. உச்ச வேகத்தில் ஓடிக்கொண்டிருந்தனர் மாணவர்கள். நாள் முழுவதும் ஓடினாலும் எரிவண்டுகள் விரட்டுவதை விடாது. மாணவர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் சோர்ந்து விடுவார்கள். என்ன செய்யலாம் என்று சிந்தித்த பாரி வழியை சற்றே மாற்றி சரிவு பாறைகளுக்கு அருகில் இருக்கும் விருகமரத்தை நோக்கி அவர்களை ஓடவிட்டு கொண்டிருந்தான். முன்னால் ஓடிக்கொண்டிருந்த முடிநாகன் விருகமரத்தை கடந்தபோது பாரி ஓட்டத்தை நிறுத்தாமலேயே குனிந்து கற்களை எடுத்தான். எரிவண்டின் ஓசை காதை விட்டு அகலாமல் துரத்தியபடியே இருந்தது. முடிநாகன் மரத்தை ஒட்டி இடப்புறம் திரும்பும் போது பாரி கல்லை எடுப்பதை ஓரக்கண்ணால் பார்த்தான். விரட்டி வரும் இத்தனை வண்டுகளை கல்லால் அடித்து வீழ்த்திவிட முடியுமா? அதுவும் பறக்கும் வண்டுகளை ஒவ்வொன்றாய் கல்லெறிந்து வீழ்த்துவதென்பது முடிகிற செயலா? அதற்குள் வண்டு எத்தனை பேரை கடிக்குமோ? இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு இவ்வளவு வேகமாக ஓட முடியும்? அவசரப்பட்டு கூட்டை கலைத்து விட்டோமோ என்று சிந்தித்தபடியும் பாரியின் செயலை புரிந்து கொள்ள முடியாமலும் ஓடினான் முடிநாகன். எடுத்த கல்லை முழு விசையோடு குறிபார்த்து எறிந்தான் பாரி. அவனது இலக்கு எரிவண்டல்ல, பாறையின் பொடவு. அப்பொடவுகளுக்குள் என்ன இருக்கிறது என பாரிக்கு தெரியும். அவன் எறிந்த கல் பொடவின் விளிம்பில் பட்டு தெரித்தது. கற்கள் சிதறிச் சரிந்தன. கல்லோசை கேட்டதும் பொடவுக்குள் இருந்த கருங்கொண்டை வல்லூறுகளின் நீள் கழுத்துகள் எட்டி பார்த்தன. பார்த்த கணத்தில் அவை சிறகு விரித்து இறங்கத் தொடங்கின. சிறு பூச்சிகளை விட்டில் வேட்டையாடுவதைப் போல எரிவண்டுகளை வேட்டையாடத் தொடங்கின கருங்கொண்டை வல்லூறுகள். சடசடக்கும் வல்லூறுகளின் இறகுகள் குறுக்கும் நெடுக்குமாக பறந்தன. ஓடிக்கொண்டிருந்த கால்களின் வேகத்தை தளர்த்துவதற்குள் காற்றில் எரிவண்டுகளின் ஓசை எதுவும் மிச்சமில்லை. இறங்கிய வல்லூறுகள் வேலையை முடித்துவிட்டு மீண்டும் மலைப்பொடவை நோக்கி மேலேறின. வல்லூறு ஒன்றின் அலகிலிருந்து உதிர்ந்த எரிவண்டின் இறகு ஒன்று முன்னால் ஓடிக்கொண்டிருந்த குறுங்கட்டியின் தோளிலே விழுந்தது. ஓடியபடியே அதனை எடுத்தான் உளியன். இன்னும் சிறிது நேரத்தில் பாரியின் வேட்டையும் இப்படித்தான் நிகழப்போகிறது. காற்றிலிருந்து கன நேரத்தில் எரிவண்டுகள் அகற்றப்பட்டதைப் போல இக்காட்டிலிருந்து எதிரிகள் அகற்றப்படுவார்கள் என எண்ணியபடி ஓடினான். எரிவண்டு விரட்டிய பொழுதை விட கூடுதல் வேகம் கொண்டன மாணவர்களின் கால்கள்.
பின்னால் நடப்பது மட்டுமல்ல, முன்னால் தங்களை எப்படி நடத்தி கொண்டிருக்கிறான் பாரி என்பதும் மாணவர்கள் அறியாததுதான். ஒரு கல் எறிந்து முடிநாகன் கூட்டை கலைத்தான். மறு கல் எறிந்து அந்த ஆபத்தை களைந்தான் பாரி. காட்டில் பிற எந்த ஆயுதத்தையும் விட வலிமை மிக்கது காடு பற்றிய அறிவுதான். அதில் பாரிக்கு இணை சொல்ல யாருமே இல்லை. அன்பர்களே, இத்துடன் இந்த அத்தியாயத்தை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த அத்தியாயத்தை அடுத்த வாரம் தொடர்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.